மறைமுக ஆதாயங்கள் பெறக்கூடிய மாதமாக தான் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ ஃபேமிலி இஷ்யூஸு நார்மலாகவே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதை பற்றி நம்ம பெருசாக கேர் பண்ண தேவையில்லை. நீங்கள் உங்களுக்காக வாழுங்க. இந்த டைம்ன்றது உங்களுக்கு பெருசாக அதிரடியான முடிவுகளோ அல்லது அடுத்தவங்க அறுதி பெரும்பான்மையான காயங்கள் படக்கூடிய தன்மைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை எதுவும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற தட்சிணாயனத்தில், அதாவது உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனன்றது ஆண்டுக்கு இரண்டாக பிரிக்கப்படக்கூடிய அயனங்கள். அதாவது தை முதல் ஆனி வரை உத்தராயணமாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனமாகவும் நினைக்கிறோம். இந்த தட்சிணாயனத்தில் முதல் மாதம் அப்படின்றது ஆடி மாதம். உத்தராயணத்துக்கும் தட்சிணாயனத்துக்கும் என்ன வேறுபாடு, என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்குறப்ப, உத்தராயணத்தில் ஆண் கோள்கள் ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னாக்கா உத்தராயண காலத்தில், அதாவது உங்களுக்கு மகரம் டு மிதுனம் வரைக்கும் இருக்கக்கூடிய கட்டத்தில் வந்து ஆண்கோள்கள் இருந்துச்சுனாக்கா அந்த கிரகங்களின் அடிப்படையில் ஆளுமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்ல ஆடி முதல் மார்கழி வரை என்னது உங்களுக்கு கடகம் முதல் தனுசு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெண்கோள்கள், அதாவது தேவர்களுக்கு வந்து ஒரு வருடமே 6 மாதம் பகலாகவும் 6 மாதம் இரவாகவும் இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கிறதா இருக்குது. அதுலேருந்து ஆடி முதல் மார்கழி வரை அப்படின்றது கடகம் முதல் தை, அதாவது தை மாதம்னாக்கா தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த 6 மாதங்களையும் இரவு மாதங்களாகவும் கணக்கிட்டு அதன் அடிப்படையில் பார்த்திங்கனாக்கா குடும்ப விழாக்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த உத்தராயணத்தில் எப்படி பொது சமூக சமுதாய விழாக்கள் நிறையா இருக்குதோ, தேர் திருவிழாக்கள் நிறையா இருக்குதோ, இந்த இடத்துல வந்து தேர் திருவிழாக்கள் பெருசாக இருக்காது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா குடும்ப விழாக்கள் அதிகமாக இருக்கும். ஆடி 18லேருந்து ஆரம்பிக்கும். அதனால தான் ஆடி மாதமையும் தை மார்கழி மாதத்தையும் பீடை மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்றவாங்க. அது பொதுவான தன்மை தானே ஒழிய ஆடி மாதத்தில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு காணொலியாக நான் அடுத்து ஒரு காணொலி போடுறேன். இந்த ஆடி மாதம் எப்படி ஒரு சிறப்புமிக்க மாதமாக கருதப்படுது, இந்த உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் ஓப்பனிங்கில் இருக்கக்கூடிய மாதத்தை சொல்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தரும். அவங்களுடைய வாழ்வியல் தன்மையில், அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, இந்த எண்ண ஓட்டத்துலையும் சரி அதிகமாக. ஏன்னா சந்திரனுடைய ஆளுமை அதிகமாக இருக்கிறதுக்கும் அதே நேரத்தில் 5ஆம் இட ஆளுமை சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும்.
இதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படின்றத, ஆடி மாதம்ன்றது உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தோம்னாக்கா 16ஆம் தேதி நண்பகல் 11:24 ஆரம்பமாகிடும். ஆனால் பொதுவாக அது வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். ஆனால் பொதுவாக என்னன்னாக்கா சூரிய உதயத்தப்ப எந்த மாதம் இருக்கோ, எந்த நட்சத்திரம் இருக்கோ, எந்த திதி இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம் கணக்கிட. அப்படி அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப 17ஆம் தேதி தான் ஆடி மாதம் பிறப்பு அப்படின்றது காலண்டரில் போட்டிருப்பாங்க. பட்டு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுக்கு 16ஆம் தேதி நண்பகல் 11:24க்கே, சில பஞ்சாங்கங்களில் 11:19 கூட, இது 11:19 கூட வந்துடுறதா சொல்லுவாங்க. அதாவது என்னன்னாக்கா மிதுனத்திலேருந்து சூரியன் வந்து கடகத்துக்கு வந்துடணும். 00.01 பாகையில் எப்போ அவர் சுவிட்ச் ஓவர் ஆகிறாரோ அப்போ எந்த மாதிரியான லக்னத்தில் அவர் இந்த சூரியன் பிரவேசிக்கிறப்ப எந்த லக்னம் உதயமாகுதுன்னு பார்க்குறப்ப கன்னியா லக்னம். அதே மாதிரி சந்திரன் எந்த ராசியில் நிற்கிறாரு அப்படின்னம்னாக்கா துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் 2ஆம் பாதம் அப்படின்றதுல. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரையறுத்துட்டு வருவோம் அதோட பலாபலன்களை. இத்தகைய தன்மையில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை இந்த ஆடி மாதம் தரப்போகுதுன்னு பார்க்குறப்ப, அட் ப்ரெசண்ட் உங்களுக்கு ராசியாதிபதி 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அந்த 6ஆம் இடம் தான் மிகப்பெரிய அளவில் ப்ளே பண்ண போகுது. ஏன்னா இந்த ஆடி மாதம் முழுக்க இதில் 5 குடையவனும் 6ல் இருக்கான். இந்த இடத்துல செவ்வாயும் 6ஆம் இடத்துல சூரிய சாரம் பெற்றிருக்காரு. அப்போ சூரிய சாரம் பெற்ற செவ்வாய் இருக்கிறது அப்படின்றது புத்திரருக்கும் தகப்பனாக இருக்கும். அதாவது தகப்பன் மகன் ஒரு கான்ஃப்ளிக்ட், கருத்து மோதல்ன்றது கருத்து பேதன்றது ஓடிட்டு இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம்ன்றது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம், அது பாவஸ்தானம் உங்களுக்கு. அந்த ஸ்தானத்தில் தான் உங்கள் ராசி அதிபதியே இருக்கார். மே மாதத்துலேருந்தே ஒரு குரு பயிற்சி ஆனதுலேருந்தே அந்த மாதிரி ஒரு ஒரு அன்னீசியான ஒரு ஃபார்மெட்டு தான் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கும். இதில் 8ஆம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 6 குடைன்னு போய் 8ஆம் இடத்துல தான் மறைகிறார். அப்போ ஒரு விஷயத்தில் சில விஷயங்கள் வந்து ரணமாகி பிரச்சனையாகி முடிகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு கன்க்ளூஷன் அப்படின்றது சுமூகத்தாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒன்று வாக்குவாதத்துலேயோ அல்லது தர்க்கங்கள் பண்ணுறதுலையோ அல்லது முறிச்சுக்கிட்டு உறவை முறிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல நிறையா இருக்கும். அப்போ உறவினர்கள் வழி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது 4ஆம் இடம். அந்த அவரும் போய் 6ஆம் இடத்துல இருக்கப்ப இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு அவ்வளோக்கா போதுமான அளவில் உங்களுடைய உறவினர்கள் உங்களுடைய அனுசரித்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அவங்களுடைய ஒன்று ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது புத்திரர் வழி பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது எதுவுமே நீங்கள் தலையிடாமையே தானாகவே நீங்கள் ஒரு வார்த்தைகள் என்ன வைக்கிறீங்களோ அந்த வார்த்தைகள் வழி. ஏன்னா இந்த இடத்துல வாக்கு அப்படின்றது 2ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு Sani தான். Sani இருக்கிறது 3ஆம் இடத்துல இருக்கார்.
அதுவும் குருசாரம் பெற்ற தன்மையில் தான் இருக்கார். அப்போ உங்கள் வாக்கே உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு நீங்கள் கொடுக்குற அஷூரன்ஸ் அப்போ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்போனாக்கா ஒரு உறுதிமொழி தரதா இருக்கட்டும், ஒரு அஷூரன்ஸ் எதுவாக தரதா இருந்தாலும் அதை நீங்கள் ஜாக்கிரதையாக, ஏன்னா அதிகபட்சம் நீங்கள் அஷூரன்ஸை தராதிங்க, இன்னொன்று இன்டர்ஃபே ஆகாதீங்க இந்த டைம் பீயிங். அப்படி அஷூரன்ஸ் தரும் பட்சத்தில் அதை எப்பாடுபட்டாவது நீங்கள் அதை பூர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் மட்டும் அஷூரன்ஸ் கொடுங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு ஃபோக்கஸ் தரும். ஏன்னா உங்களுக்கு எந்த காலத்துலேயுமே ஒரு கஷ்டப்படுற காலத்தில் ஒரு பயங்கரமான ஒரு இரிட்டேட்டான இருக்கிற சூழலில் நீங்கள் உதவி பண்ணுறதும் சரி, இன்னொன்று உதவி பெறுறதும் சரி, இந்த இதுதான் நினைவில் நிற்கும். ஏன்னா நல்லா இருக்கிற காலத்தில் நீங்கள் வயிறு முட்டை சாப்பிட்டதுக்கப்புறம் மேற்கொண்டு ஏதாவது ஒரு ஸ்வீட்டை வச்சா கூட நீங்கள் அப்படியே இலை மூடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். பட் பயங்கரமான பசியாக இருக்கிற நேரத்தில் ஒரு பச்சை தண்ணி கொண்டாந்து டம்ளரை வச்சா கூட ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது போல தான் இந்த இடத்துல என்னென்னாக்க, அப்போ உறுதிமொழின்றது உங்களுடைய வாக்குஸ்தானம் பலகீனமாக இருக்குது. அப்போ உறுதிமொழி நீங்கள் காப்பாற்ற முடியாது. உறவுகளுக்குள்ளே அதிகமாக கன்ஃபியூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னடா இவன் பெருமன நெகட்டிவாகவே இருக்கே அப்படின்றது, நெகட்டிவ் பலன்களாக சொல்கிறாரே அப்படின்னா அட் ப்ரெசன்ட் தனுசுக்கு அதுதான், வேறு வழியே இல்லை. நீங்கள் வந்து கோச்சாரம் உங்களுடைய ஜனனச்சாட்டு பிறப்பு சாட்டில் உங்களுக்கு கிரகங்கள் பலமாக இருந்தால் மட்டும், அதுவும் திசாபதிகள் பலமாக இருந்தால் மட்டும்தான் சுப தன்மைகளில் இருக்குமோ ஒழிய, அதாவது நல்ல விஷயங்கள் நடக்குமோ ஒழிய, இப்போ கோச்சாரம் அப்படின்றது அதிகபட்சம் கோச்சாரமே ஒரு 10-20% தான் பலிக்கும். பலிக்கனாக்க நடக்கும். ஏன்னாக்க 12 டிவிஷன் தான் பண்ண முடியும். 360 டிகிரியை கிட்டத்தட்ட 30 டிகிரியாக ஒவ்வொரு ராசிக்கும் எடுத்து பயணிக்கும் பொழுது 12 ராசிகளுக்கு மட்டும்தான் பலன் சொல்கிறோம். அந்த 12 சொல்கிறப்ப அந்த 12க்கு உண்டான பொது பலன் தானே ஒழிய, அப்போ ஒரு 20% பீப்புளுக்கு தான் இது பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போது உங்களுடைய ஜனனச்சாட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் அது பலன்கள் மாறுபடும். ஆனால் ஜனனச்சாட்டு வீக்காக இருக்குது அப்படின்னா கோச்சாரம் மிகப்பெரிய அளவில் மோசமாக இருக்குது. ஏன்னா 6 குடையன் போய் 8ல் இருக்கான். அப்போ நீடித்த வியாதிகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடியது சில சமயம் வழக்குகளாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்போ அல்லது மனம் முறிவுகள் பெரிய அளவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாத தன்மையில் போகிறதுக்கான வாய்ப்போ இருக்கும். அப்போ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக குழந்தைகள்கிட்டையும் சரி உறவுகள்கிட்டையும் சரி அதிகபட்சம் இந்த ஆடி மாதத்தை எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பி குவைட் அப்படியே, அதாவது கம்கமாக இருந்தே அப்படியே காரியத்தை நடத்துகிற மாதிரி சில விஷயங்களை தானாக நடக்கும் அப்படின்ற லெவலில் பெரிய ரியாக்ட் பண்ணாத அளவில் நீங்கள் இருந்துக்கிறது பெஸ்ட்டு. இல்லை படிப்பும் பார்த்தீங்கன்னா தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏதாவது நீங்கள் கிடைச்ச விரும்பின கோர்ஸ்கள் கிடைக்காம கிடைச்ச கோர்ஸை நீங்கள் அதுலேயும் ஒரு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் போட்டி பந்தய தேர்வுகள் அப்படின்னம்னாக்கா அதை நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அது மிகப்பெரிய அளவில் அனுகூலமான தன்மையில் தரும். ஏன்னா போட்டின்றது 3ஆம் இடத்துல இருக்கக்கூடியது. பந்தயம் போட்டி பந்தயங்கள்லாம் 3 கூடையவன் கிட்டத்தட்ட குருசாரம் பெற்று தான் இருக்கார். குரு 6ல் தான் இருக்கார். உபஜயஸ்தானம் வேறு 6க்கு. அப்படின்றப்ப படிப்பு விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு. பட் ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு காலேஜில் இருக்கிறோம்னாக்கா அது ஏதாவது ஒரு கலைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய நாட்டங்கள் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ அகாடமிக்கு தாண்டிய விஷயங்களில் உங்களுடைய கான்சன்ட்ரேட் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய ஜனனச்சாட்டில் அது சம்மந்தப்பட்டதில் தான் என்னுடைய ஃப்யூச்சர் இருக்க போகுது அப்படின்னம்னாக்கா நீங்கள் அகாடமிக்கை கூட கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுக்கிட்டோ, அல்லது நீங்கள் உங்களுக்கு என்ன கேரியர் பிடிக்கும், இன்றைக்கெல்லாம் ஃபேஷன் தான் கேரியராகவே மாறுது. எனக்கு எந்த விஷயத்துலையும் நம்ம சம்பாதிக்க முடியும், படித்தா தான் சம்பாதிக்கிறதுன்றதெல்லாம் கான்செப்ட்லாம் பழைய கதை. ஏன்னா படித்தா தான் வேலை, வேலை செஞ்சால் தான் காசு அப்படின்லாம். இன்றைக்கெல்லாம் ஃபேஷன் தன்னுடைய ஃபேஷனேட்டடான லைஃப்லேயே அவங்க ஏர்ன் பண்ண முடியுது நிறைய பேர்த்துக்கு. நிறைய பேர்த்துக்கு நாங்கள் அது ஸ்டைல். நீங்கள் உங்களுடைய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எவ்வளோ அழகாக வாழ்கிறீங்க, வாழ்கிறதுன்றதை அதை எப்படி நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க, எப்படி இந்த வாழ்க்கையை உங்களுடைய கேரியரை எப்படி ஒரு ஜாய்ஃபுல்லாக கொண்டு போகிறீங்க அப்படின்றப்ப, இப்போ எப்படி ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறான், அவனுக்கு சம்பளம் தான் பிரச்சனையே ஒழிய பசிக்கு பிரச்சனை கிடையாது. அதுபோல் உங்களுக்கு என்னன்னாக்கா நீங்கள் வந்து அந்த இன்றைக்கி வந்து சம்பாதிக்கிற வழிகள் நிறையா இருக்குது. அதாவது மீடியா ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷன் வேர்ல்டில் அதிகமான டிஜிட்டல் வேர்ல்டில் நிறைய விஷயங்கள், நிறைய கதவுகள் திறந்து கிடக்கு. அப்போ எந்த மாதிரியான தன்மையில் நம்மளுடைய ஜீவாதாரம் இருக்கும், நம்முடைய வாழ்வாதாரம் இருக்கும், நம்முடைய வருமானம் இருக்கும் அப்படின்றத டிசைன் பண்ணுறது மட்டும்தான். உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி தான் அதை டிசைனிங் ஃபேக்டராக மாறுறாரு. யார்? செவ்வாய். அட் ப்ரெசென்ட் இப்போது 9 கூடைய தன்மையில் தான் இருக்கார். யார்? சூரியன் சாரத்தில் நல்லா டிசைன் எடுக்க முடியும். இப்போ எதிர்கால ஃப்யூச்சரை நீங்கள் பிளான் பண்ணி இப்போ ஏதாவது நீங்கள் இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்ன்றதை விட பிளான் மட்டும் பண்ணி வைங்க. எக்ஸிக்யூஷன்றது நெக்ஸ்ட்டு ஆவணி மாதத்துக்கு பிறகு பண்ணுங்கள். ஏன்னாக்கா இந்த இடத்துல குருன்றது 6ல் இருக்கிற வரைக்கும் கூட பிளான் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டு இன்னும் சொல்ல போனால். ஏன்னா ஒரு ஜஸ்ட் ரோஹிணியாவது கிராஸ் பண்ணி மிருகசீரிடத்துக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் செய்யலாம். அப்போ இந்த வருஷம் எண்டுக்கு பிறகு தான் அதை பற்றி யோசிக்கணும். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் ஜனவரிக்கு பிறகு தான் யோசிக்கணும் அதை பற்றி. அதே மாதிரி திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் அப்படின்றது இந்த டைம் ஆஃப் பீரியடு பிரேக்கப் ஆகிறதுக்கோ அல்லது பிரச்சனை ஆகிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 6 குடை வந்து 7ஆம் இடத்துக்கு அதிபதியோடு சேர்ந்து தான் 8ல் இருக்கார். அப்போ வழக்கு வழி முட்டிக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இணைந்து இருக்கீங்க இது வரைக்கும் அப்படின்னா கருத்து உங்களுக்குள்ளே போய் கருத்து மோதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 7 குடைவன் எப்பயுமே 7 குடைவன் 6ஆம் இடத்துல இருந்தாலும் 6ஆம் அதிபதி சாரம் பெற்றாலே அந்த டைம் பீயிங் உங்களுடைய திசாபதி தான் அதை நிர்ணயம் பண்ணும். கோச்சாரம் கன்ஃபியூஸும் கான்ஃப்ளிக்ட்டும் கொடுக்கும். அதாவது கருத்து மோதலையும் கருத்து பேதத்தையும் கொடுக்கும். ஆனால் உங்கள் ஜனனச்சாட்டில் இப்போ 6 குடைய திசை ஓடுது, அது 7 குடையின் சாரம் பெற்று தான் ஓடுது அப்படின்னம்னாக்கா உங்களுக்குள்ள செப்பரேஷன்றது நடந்து போயிடும். அதனால் நீங்கள் உங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. ஏன்னா இந்த டைம் பீயிங் ஆடி மாதத்தை பெருசாக டிபெண்ட் பண்ண முடியாது. நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப நிகழ்ச்சி நடக்கும், எல்லாமே வேஸ்டேஜான செலவுகள் நடக்கும். அது ஒன்று தான். அப்போ தர்மத்துக்கு உண்டான செலவுகள் அப்போ எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் பெருசாக இருக்காது. அதாவது தூக்கி குப்பையில் போடுற பொருளுக்கு என்ன வேல்யூ இருக்கும்? வேல்யூ இருக்கும், குப்பைக்காரனுக்கு தான் அது தெரியும். பட் நமக்கு அது வேல்யூ லெஸ் அப்படின்றதுனால தான் போடுறோம். அது போல் தான் யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இந்த இடத்துல. அப்படின்றப்போ இது எல்லாமே ஒரு சேத்திரங்களுக்கு உண்டான யாத்திரையாக இருக்கட்டும், அதுக்கு உண்டான பயண செலவுகளாக இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் உண்டான செலவாக இருக்கட்டும், அல்லது சுப நிகழ்ச்சிகள் அசுப நிகழ்ச்சிகள் பண்ணுறதுக்கான செலவுகளாக இருக்கட்டும், எல்லாமே எதுவுமே பெருசாக ரிட்டர்ன்ஸ் எதுவும் கிடையாது. உங்களுக்கு பேர் கூட தராத சமயத்தில் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ பகையோ வர்றதுக்கான வாய்ப்பு. அப்போ நீங்கள் கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்த தன்மையில் இந்த ஆடி மாதத்தை கிராஸ் பண்ணிவிடுங்க. அது மிகப்பெரிய அனுகூலமான தன்மையே இருக்கும். அதேமாதிரி பிரேக்கப் உங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ராவர்சி, ஒரு கான்ஃப்ளிக்ட்டு, ஒரு கருத்து மோதல் அப்படின்றது எப்படியே தான் பயணிக்கப்போமா அப்படின்னம்னா அப்படி கவலை கிடையாது, அப்படி நடக்காது. நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு 2 மாதம் 3 மாதம் குவைட்டாக இருந்தீங்கனாலே, அல்லது உங்களுக்கு சிவியர்னஸாக இருக்கக்கூடிய ஒரு உங்களுடைய ஹேண்ட்லிங் பண்ணுற மெத்தடை நீங்கள் மாற்றினாலே போதும். ஏன்னாக்கா ரொம்ப இந்த டைம்ன்றது 8ல் இருக்கார் புதன், சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார், அவ்வளோதான். அந்த சந்திரனும் உங்களுக்கு இருக்கிறது லாபஸ்தானத்தில் தான், அது ஒரு ப்ளஸ்ஸு தான். ஏன்னா திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரே பியூட்டி என்னென்னா 5, 8, 11 கனெக்ட் ஆகுது சந்திரனோட. அப்போ பங்குச்சந்தை ரிலேட்டடாக இன்கம் வர்றதுக்கான வாய்ப்போ, அல்லது எப்பயோ வாங்கி போட்ட பூர்வீக சொத்து வழி ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்போ, அல்லது ஏதாவது ப்ராப்பர்ட்டியை டிஸ்போஸ் பண்ணி அதன் வழி வரக்கூடிய ப்ராஃபிட்னாக்கா கேபிட்டல் கெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இந்த டைம் பீரியட் மறைமுக ஆதாயங்கள் பெறக்கூடிய மாதமாக தான் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ ஃபேமிலி இஷ்யூஸு நார்மலாகவே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதை பற்றி நம்ம பெருசாக கேர் பண்ண தேவையில்லை. எப்போயுமே ஒரு விஷயம் என்னென்னா, சொத்துன்னு ஒன்று இருந்தாலே, சுற்றம்னு ஒன்று இருந்தாலே அந்த சொத்துக்கும் சுற்றத்துக்கும் ஒரு கனெக்டிவ் வந்துடும். அந்த கனெக்டிவ் வந்து ஏதாவது இம்பேலன்ஸ் பண்ண தான் செய்யும். குரங்கு அப்பம் தின்ன கதை தான் இது. சுற்றத்தை பார்த்தோம்னாக்க சொத்து போயிடும், சொத்தை பார்த்தோம்னா சுற்றம் போயிடும், இதுதான் நடக்கும். அப்படின்றப்ப நீங்கள் உங்களுக்கு எது அறம், எது நேர்மை, எது நியாயம், எது நீதி அப்படின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான. எப்பயுமே செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் லைஃப்பில் மிக முக்கியமானது. அடுத்தவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக வாழ்கிறதுன்றது ஒரு கான்செப்ட் கிடையாது. எனக்கான வாழ்க்கையை நான் வாழணும், அவ்வளோதான் முக்கியம் மொழி. இதுலேருந்து அடுத்தவங்க காயப்படுறாங்க, அடுத்தவங்க வருத்தப்படுறாங்க, அடுத்தவங்க வேதனை பண்ணுறாங்க, அதெல்லாமே தேவையில்லாதது, புரியுங்களா? அப்படின்றப்ப இந்த மாதம் அப்படின்றது தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுடைய சுய, அது சுயநலன் கன்சிடர் பண்ணிக்கிட்டாலும் சரி, மற்றவங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா எதை செஞ்சாலும் இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு தப்பானவனாக மட்டும்தான் பார்க்கப்படுவீங்க. அதனால் நீங்கள் உங்களுக்காக வாழுங்க. இந்த டைம்ன்றது உங்களுக்கு பெருசாக அதிரடியான முடிவுகளோ அல்லது அடுத்தவங்க அறுதி பெரும்பான்மையான காயங்கள் படக்கூடிய தன்மைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை எதுவும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா சின்னதாக செஞ்சாலே அது பெருசாக சேதப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டைம்ன்றது, இந்த ஆடி மாதம்ன்றது கேர்ஃபுல்லாக நீங்கள் டீல் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கான லாபகரமான மாதமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய date of birth, time of birth, place of birth போட்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய ஜாதகம் மீன்ஸு பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதை போட்டு உங்களுடைய ப்ராப்ளம்னாக்கா நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவோ அதையும் பதிவிடுங்க. அது வாய்ஸ் மெசேஜாக போட்டாலும் சரி, டைப் மெசேஜாக போட்டாலும் சரி.
கம்பெனிலேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும், 100% இருக்கும். காண்டாக்ட் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்களோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ, அதிகபட்சம் என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க, அதை நீங்கள் கிவ் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுடைய ஜாதகத்தை எப்படிப்பட்ட தன்மையில் இருக்குன்றதை, நீங்கள் கேட்ட கேள்விகளும் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்குன்றதையும் வாய்ஸ் ரெக்கார்டாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.